பெட்ரோலியம் கோப்பரேஷன் தங்களுடைய பெட்ரோல் சிபெர்க்கோ தங்களுடைய நிறுவனங்களுக்கு அந்த த்ரீ பர்சென்டேஜை அவர்கள் கமிஷனா கொடுத்து வருகிறார்கள் அந்த த்ரீ தான் அவர்களுடைய முத்த செலவுணமும் அடங்குகிறது திடீரென்று பெட்ரோலியம் கோப்பரேஷன் எடுத்த முடிவு ஒரு பிள்ளையான முடிவு ஊழியர்களுடைய சம்பள கூட்டுமாறு கேட்கிறார்கள் இந்த சுச்சுவேஷனிலே மூண்டீதத்தை கூட்டுவன் கூட்டுவதா இல்ல என்று தீர்மானிக்க வேண்டுமே தவிர அதை த்ரீ பர்சென்டேஜ் டூ பர்சன்ஜென்ட் ஆக்க வேண்டும் என்பது உண்மையிலேயே நான் பல ஓனஸோட கைக்கு கிடைத்த போது அவர்கள் அதை மிக கவலையோடு சொன்னார்கள் எங்களுடைய செலவினத்தை கூட வி கேனாட் கவர் தி எக்ஸ்பென்சஸ் வித் டூ பர்சன்டேஜ் சொன்னார் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஒரு பெரிய எரிபொருள் பிரச்சனை இந்த நாட்டிலே வந்தது திடீரென்று மின்சக்தி எரிபொருள் அமைச்சு பெட்ரோலியம் கோப்பரேஷன் அந்த தங்களுடைய விநியோகஸ்தர்களுக்கு கொடுத்த மூன்று வீத த்ரீ பர்சன்டேஜ் கமிஷனை உடனடியாக இல்லாமலாக்க எடுத்த முடிவை எதிர்த்து அந்த உரிமையாளர்கள் ஒரு பெரிய அவர்கள் ஒரு வியாபாரத்திலே தாங்கள் நிறுத்தி கொண்டதால் பெரிய ஒரு பிரச்சினை நாட்டில் ஏற்பட்டது உண்மையிலேயே கௌரவ தவிசாளர் அவர்களே நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் நாட்டிலே நீண்ட காலமாக அந்த பெட்ரோலியம் கோப்பரேஷன் தங்களுடைய பெட்ரோல் சிபெக்கோ தங்களுடைய நிறுவனங்களுக்கு அந்த த்ரீ பெர்சன்டேஜை அவர்கள் கமிஷனாக கொடுத்து வருகிறார்கள் அந்த த்ரீ பெர்சன்டேஜிலே தான் அவர்களுடைய மொத்த செலவுனமும் அடங்குகிறது அவர்கள் இருந்து எரிபொருளை கொண்டு சென்று கிழக்கு மாகாணமலை நாடு முழுவதும் கொண்டு சென்று அவர்கள் விற்று அங்கு உள்ள காவலாளிகள் வொர்க்கர்ஸ் லேபரர்ஸ் ட்ரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் அதர் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் என்று எல்லா கொடுப்பனவுகளோடும் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த டோட்டல் அந்த இன்கம் அந்த த்ரீ பர்சென்டேஜ் மாத்தம்தான் வித்தின் தி டன் த்ரீ பர்சன்டேஜில் அவர்களுடைய தேஹ் டு கவர் ஆல் தி எக்ஸ்பென்சஸ் ஆகவே அதை இப்பொழுது எல்லா நிறுவனங்களும் சிபெட்கோ மாத்திரமல்ல ஏனைய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் அந்த சைனீஸ் கம்பெனி அல்ல ஆஸ்திரேலியன் கம்பெனி மற்ற சினோபேக் மற்ற கம்பெனிஸ் அந்த த்ரீ பர்சன்டேஜை வழங்குகிறது அவை திடீரென்று பெட்ரோலியம் கோப்பரேஷன் எடுத்த முடிவு ஒரு பிள்ளையான முடிவு அவர்களுடன் கலந்துரையாடி இந்த முடிவை எடுக்க வேண்டும் உண்மையிலேயே இருக்கின்ற நாளாந்த செலவினம் வாழ்க்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது சம்பளம் அதிகரித்துக் கொண்டு போகிறது ஊழியர்களுடைய சம்பள அவர்களுடைய கோரிக்கை அவர்கள் தங்களுக்கு வழங்க வேண்டிய செல்லரியை கூட்டுமாறு கேட்கிறார்கள் இந்த சுச்சுவேஷனிலே மூன்று விதத்தை கூட்டுவ கூட்டுவதா இல்லை என்று தீர்மானிக்க வேண்டுமே தவிர அதை த்ரீ பர்சன்ட் டூ பர்சன்ட் ஆக்க வேண்டும் என்பது உண்மையிலேயே நான் பல அந்த எரிபொருள் பெட்ரோல் ஷெட்ஸ் ஓனர்ஸோடு கைது கிடைத்த போது அவர்கள் அதை மிக கவலையோடு சொன்னார்கள் ஏனென்றால் தங்களுக்கு அது ஒரு மிக ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் உண்மையிலே நடத்த முடியாது எங்களுடைய செலவினத்தை கூட வி கனாட் கவர் தி எக்ஸ்பென்சஸ் வித் டு அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் அந்த கண்டினியூ பண்ண வேண்டும் அல்லது டு டிஸ்கஸ் வித் அவங்க டிஸ்கஸ் பண்ணி சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை எடுக்கும் சட்டத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகிறோம்